வணக்கம். முக்கிய செய்திகள். பக்ரீத் பெருவிழா, கடற்கரையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. மக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பார்கள் மூடப்படும், ஆளுநர் ராதாகிருஷ்ணன் பேட்டி. மின்கம்பம் விழுந்து இளைஞர் பலி, புதுச்சேரி அருகே சோகம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மாநிலத்தில் வழக்கமான உற்சாகத்துடன் பக்ரீத் பண்டிகையினை தியாக பெருநாளாக இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். நாடு முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகையினை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடி வருகிறார்கள். இஸ்லாமியர்களின் ஐந்து முக்கிய கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணம் செல்வது அதை இந்த பக்ரீத் பண்டிகையொட்டிதான் நிறைவேற்றப்படுகிறது. மேலும் இறை தூதரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாகவும் மனித வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் தியாகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையிலும் இந்த பண்டிகையினை தியாக பெருநாளாகவும் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் கடற்கரை குத்பா பள்ளி, மீரா பள்ளி, நெல்லித்தோப்பு ஈத்கா பள்ளி மற்றும் காரைக்காலில் உள்ள பெரிய பள்ளிவாசல் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் காலை ஆறு மணி முதல் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையின் போது சகோதரத்துவம் தழைத்தோங்கவும் பெருமழை, வெள்ளம், புயல் உள்ளிட்ட பேரிடர்களிலிருந்து நாட்டு மக்களை பாதுகாக்கவும் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. சிறப்பு தொழுகையில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒருவரை ஒருவர் ஆற தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதனிடையே பக்ரீத் பண்டிகையை கொண்டாடும் புதுச்சேரி இஸ்லாமியர்களுக்கு ஆளுநர் ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله.
ஆரோவில் அருகே மின்கம்பம் சாய்ந்து வாலிபர் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. புதுச்சேரி மாநிலம் சஞ்சீவி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கந்தன். கூலி தொழிலாளியான இவரது மகன் அவினாஷ் வீட்டிலிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் திருச்சிற்றம்பலம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது புதுச்சேரி தமிழக எல்லையான கோட்டக்கரை அருகே வந்தபோது திடீரென பழமை வாய்ந்த பனைமரம் சாலை ஓரத்தில் உள்ள மின்கம்பத்தில் விழுந்தது. இதில் மின்கம்பங்கள் சாய்ந்து விழத் தொடங்கின. இதில் வழியாக வந்த அவினாஷ் மேல் மின்கம்பம் விழுந்ததில் அவர் பலத்த காயமடைந்தார். உடனே அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சாலையில் சென்ற வாலிபர் மீது மின்கம்பம் விழுந்து இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் மக்களுக்கு இடையூறாக உள்ள மதுக்கடை, ரெஸ்டோ பார்களை மூட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், எந்தெந்த பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் தன்னிடம் தொடர்பு கொண்டு சொன்னால் அப்பகுதி காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆளுநர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி என்சிசி தலைமையகம் சார்பில் ஆண்டுதோறும் கடற்படை பிரிவு மாணவர்களின் கடல் சாகச பயணம் நடைபெறும். இந்த ஆண்டு சமுத்திர சக்தி என்ற பெயரில் பாய்மரப்படகில் கடல் சாகச பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த கடல் சாகச பயண துவக்க விழா கடந்த ஏழாம் தேதி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் தொடங்கியது. இந்த சாகச பயணத்தில் மூன்று கடற்படை அதிகாரிகள், இரண்டு இணை என்சிசி அதிகாரிகள், பதினோரு கடற்படை பிரிவு ஊழியர்கள் மற்றும் முப்பத்தைந்து மாணவர்கள், இருபத்தைந்து மாணவிகள் கலந்து கொண்டு முன்னூற்று இரண்டு கிலோமீட்டர் தூரம் கடலில் பயணம் மேற்கொண்டனர். குழுவினர் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் தொடங்கி கடலூர், பரங்கிப்பேட்டை, பூம்புகார் வழியாக காரைக்கால் சென்று மீண்டும் அதே வழியில் திங்கட்கிழமை காலை புதுச்சேரி தேங்காய்த்திட்டு கடற்கரைக்கு வந்தடைந்தனர். அவர்களை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் கொடியசைத்து வரவேற்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் கடல் சீற்றத்துக்கு மத்தியில் மிகுந்த துணிச்சலோடு இந்த பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த மாணவர்களுக்கு தமது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன், புதுச்சேரியில் நீண்ட நெடிய காலமாக மதுபான கடைகள் இருந்து கொண்டிருப்பதாகவும், எந்தெந்த இடங்களில் குடியிருப்புகளுக்கு இடைஞ்சலை தருகிறதோ அந்தந்த இடங்களில் மதுக்கடைகளை தடை செய்ய முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றார். போதைப் பொருள் என்பதில் மதுவை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்றும், போதைப் பொருளை மதுவிலிருந்து தனியாக எடுக்க வேண்டும், முதலில் போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும், அதேபோல் குடிமக்கள் வாழும் பகுதியிலும் மக்களுக்கு இடையூறாக உள்ள மதுக்கடைகள் மற்றும் ரெஸ்டோ பார்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
கடந்த மூன்று மாதங்களில் கஞ்சாவை ஒழிக்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், எந்தெந்த பகுதிகளில் போதைப்பொருள் கஞ்சா விற்கப்படுகிறது என்று தன்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம் என்றும், உடனே அந்த பகுதியின் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கஞ்சா விற்பனை குறைந்து வருவதை பொதுமக்கள் வாயிலாக அறிந்து கொண்டுள்ளதாக தெரிவித்த ஆளுநர், முற்றிலுமாக ஒழிக்கப்படவில்லை என்ற யதார்த்தத்தையும் புரிந்து கொண்டுள்ளதாக கூறினார். மேலும் கடுமையான இந்த நடவடிக்கைகள் தொடரும் என்றும் தெரிவித்தார்.
நீண்ட நெடிய காலமாக மதுபான கடைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்தெந்த இடங்களில் இது குடியிருப்பவர்களுக்கு இடைஞ்சலை தருகிறதோ அந்த இடங்களில் எல்லாம் இது இது தடை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். போதைப் பொருள் என்பதிலே இந்த மதுவை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடைமுறையிலே சாத்தியமில்லை. போதைப் பொருளை மதுவிலே இருந்து தனியாக எடுக்க வேண்டும் என்று நான் கருதி இந்த மூன்று மாதங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறதா, எவ்வளவு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கிறது, எந்த பகுதிகளில் இந்த போதைப் பொருள்கள் கஞ்சா விற்கப்படும் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். ரெஸ்டோ பார்கள் எங்கே பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதோ அதையெல்லாம் எடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். சார், புதுச்சேரியில.
காரைக்கால் மாவட்டத்தில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு பள்ளிவாசல்களில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகை உலக அளவில் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகை. இறை தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகையை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு பக்ரீத் பண்டிகையொட்டி காரைக்காலில் உள்ள பெரிய பள்ளி, கிதர் பள்ளி, மெய்தீன் பள்ளி என மாவட்டத்தில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். தொழுகை முடிந்தவுடன் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒருவருக்கொருவர் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் ரோட்டில் தாமரைக்குளம் அருகே குறுக்கு பாலம் அமைப்பதற்கு ரூபாய் பதினைந்து லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டிலான பூமி பூஜையை அமைச்சர் சாய் சரவணகுமார் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் ரோட்டில் தாமரைக்குளம் அருகே குறுக்கு பாலம் அமைப்பதற்கு பதினைந்து லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு புதிய குறுக்கு பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டு அதற்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் பாஜக பிரமுகர்கள், கூட்டணி கட்சியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
காரைக்கால் அடுத்த வடமரைக்காடு ஸ்ரீ உச்சிமாகாளியம்மன் ஆலயத்தில் காளியம்மன் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் காட்சியளித்தார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் ஆனி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு வடமரைக்காடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ உச்சி மாகாளியம்மன் ஆலயத்தில் மூலவருக்கும் உற்சவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து மூலவருக்கு வெள்ளி கவசமும் உற்சவருக்கு பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு காளியம்மன் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்காட்சியளித்தார். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ உச்சி மாகாளியம்மனுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை, மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. ஆனி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி அருள்பாலித்த ஸ்ரீ உச்சி மகா காளியம்மனை ஏராளமான பக்தர்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வீதி உலாவின் போது ஸ்ரீ நவகிரக பவள காளியம்மன் ஆட்டத்துடன் ஸ்ரீ அம்பாள் திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூஜையை அமைச்சர் சாய் சரவணகுமார் துவக்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் சுமார் ஐநூற்று ஐம்பது மீட்டர் நீளத்திற்கு கழிவுநீர் வாய்க்கால் கட்டுவது சம்பந்தமாக கடந்த வாரம் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய் சரவணகுமார் அப்பகுதிக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அதில் முதற்கட்டமாக வாய்க்கால் தூர்வாருவதாக பொதுமக்களிடம் அவர் உறுதியளித்தார். அதன் தொடர்ச்சியாக திங்கட்கிழமை அமைச்சர் சாய் சரவணகுமார் கோபாலன் கடை பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் பகுதியில் தூர்வாரும் பணியினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஹிட்டாச்சி மூலம் நடைபெற்ற தூர்வாரும் பணியை சுமார் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக நின்று கண்காணித்தார். இந்நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் பாஜக ஒருங்கிணைப்பாளர், பொறுப்பாளர்கள், தலைவர்கள், கூட்டணி கட்சியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பக்ரீத் பண்டிகையொட்டி இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் சுல்தான்பேட்டையில் திறந்தவெளி சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். உலகம் முழுவதும் திங்கட்கிழமை பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இஸ்லாமியர்களின் முக்கிய புனித பண்டிகைகளில் ஒன்றாக இது உள்ளது. பக்ரீத் பண்டிகை புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள இஸ்லாமியர்களால் வழக்கமான உற்சாகத்துடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இறைவனின் தூதர் இப்ராஹிம் நபி தியாகத்தை போற்றும் விதமாக இந்நாளை தியாக திருநாளாகவும் இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணம் இந்நாளில் நிறைவேற்றப்படுவதால் இதை ஈகை பெருநாளாகவும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் வில்லியனூர் சுல்தான்பேட்டையில் உள்ள பள்ளிவாசலில் நடந்த திறந்தவெளி சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். இந்த சிறப்பு தொழுகையில் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும், நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஒருவருக்கொருவர் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தொழுகை நடைபெற்ற அனைத்து பள்ளிவாசல்களிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். பக்ரீத் பெருவிழா, கடற்கரையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. மக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பார்கள் மூடப்படும். ஆளுநர் ராதாகிருஷ்ணன் பேட்டி. மின்கம்பம் விழுந்து இளைஞர் பலி. புதுச்சேரி அருகே சோகம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.